ஒரு பைசா தமிழன் என்கிற ஒரு இதழை தொடங்குகிறார். முதல் நிலை, இடைநிலை, கடைநிலை என்ற ஏற்றத்தாழ்வு தெரியாது. நீதி, நேர்மை, சரியான பாதை இவற்றை காட்ட வேண்டும் மக்களுக்கு என்பதற்காக நான் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினேன். பாட்டனார் சொன்னதுதான். அது என்ன சொல்றார்? தமிழ் மனம் பரவ வேண்டும் என்று என்கிற தமிழர்கள், எண்ணுகிற தமிழர்கள் எல்லோரும் இதில் கையெழுத்திட்டு ஆதரவு தர வேண்டும் என்று அந்த இதழை தொடங்குகிறார். ஒரு பைசா தமிழன், அதாவது பின்னாடி தமிழன் என்று நீண்ட நாள் அந்த இதழ் தொடர்ந்து நடந்து வந்தது. அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க நம்முடைய பாட்டனார்கள், நம்முடைய தாத்தாக்கள் வரலாற்றை எல்லாம் எடுத்து பேசுவது என்பது ஒரு மணி நேரத்திற்குள் சுருக்கி அடக்கி வைக்கும், அது பேசி முடிக்க முடியாது. இந்த விதை, இந்த கருத்துக்கள், யார் அயோத்திதாச பண்டிதர், யார் ரெட்டமலை, யார் எம் சி ராஜா என்கிற மாசி ராஜா என்கிற தேடலை என்னிலும் இளைய என் பிள்ளைகளுக்கு, வருங்கால தமிழ் தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு ஊட்டினால் அதுவே இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு. தேடுங்கள், தேடுங்கள், நம் முன்னவர்களை தேடுங்கள், அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். அப்படி அறிவை தேடி ஓடுங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளை ஓடுங்கள்.